Welcome to Vandal Pooja products. ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஆயில் மில் காமிச்சு நம்ம என்ன ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம்னு கேட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு சொல்கிற அஞ்சு பேருக்கு வந்து ப்ரைஸும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? எஸ், அதுக்கான நேரம் தான் இது. அஞ்சு பேர் வந்து ஃபஸ்ட்டு யார் வந்து மெசேஜ் பண்ணாங்களோ அவங்கள நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எண்டில் வேறு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குங்க. இது நம்ம ரெடி பண்ணுறது பஞ்சக்கூட்டு விளக்கேற்றும் ஆயில் தான். ஸோ இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயில் நெய், நெல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்து பொருட்கள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னு ஒரு சில ரேஷியோஸ் இருக்குது. ஸோ அந்த மெத்தட் பிரகாரம் பண்ணாதான் இந்த எண்ணெய் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசனைக்காக இதில் வந்து நான் பச்சை கற்பூரம் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் இல்லங்களில் எங்களோட தீப எண்ணெயின் மூலமாக விளக்கேற்றுவது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. கண்டிப்பாக என்னால் ஒரு நல்ல விஷயங்கள் வந்து செய்ய முடியுதுன்றது வந்து என்னை மென்மேலும் வந்து உறுதியாக்குறதுக்கு இது ரொம்பவே உதவுது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. பாட்டிலில் அடுத்ததாக ஃபில் பண்ணணும். அண்ட் ஃபைனலாக ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா அது இதுதாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு மெசேஜ் பண்ண அஞ்சு பேரோட நேமை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவங்க அஞ்சு பேருக்கும் கம்பல்சரியாக ப்ரைஸ் இருக்குங்க. அவங்க யார் அப்படின்னு அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறமா அதில் ஆன்சர் பண்ண எல்லார் பேரையும் போட்டு ஷஃபிள் பண்ணி அதில் ஒரு ஆறுதல் பரிசாக ஒருத்தவங்களுக்கு தரப்போகிறேன். ஸோ ரெடியாக இருங்க.